வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், kavisowmi கதை உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா ஒரு குட்டி கதை சொல்லி. இன்றைக்கும் உங்களுக்கு அழகான ஒரு குட்டி கதையோட உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிச்சது. ஏன் பிடிச்சதுங்கிறத அப்புறமா சொல்கிறேன். இந்த கதையோட பேர் மனைவி அமைவது எல்லாம். நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கும் கணவனை பார்த்து பேசிவிட்டு திரும்பிய மனைவி கடும் கோபத்தோடு சிறை அதிகாரிகள் இருந்த அறைக்கு சென்றாள். என்னுடைய கணவர் இருக்கும் சிறைக்கு அதிகாரி யார்? வார்த்தைகளில் அனல் தெறிக்க கேட்டாள். ஓய்வு பெறுவதற்கு இன்னமும் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே இருந்த வயதில் மூத்த அந்த அதிகாரி பதில் சொன்னார். நான் தான். என்ன விஷயம்? அடுத்த நொடி அவள் பத்ரகாளியாக மாறி ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பித்தாள். என்ன விஷயமா? இது சிறைச்சாலையா இல்லை சித்திரவதை கூடமா? என்னோட புருஷனை இப்படி கணக்கு வழக்கு இல்லாமல் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இதை நான் சும்மா விட மாட்டேன். மனித உரிமைகள் ஆணையத்துக்கு எடுத்து சென்று உங்கள் அனைவரோட வேலையையுமே காலி செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். அந்த அதிகாரி குழப்பமாக கேட்டார். ஏம்மா இவ்வளவு கோபப்படுற? அப்படி என்ன தப்பு நடந்து போச்சு? என்ன தப்பு நடந்து போச்சா? என் புருஷனுக்கு இவ்வளவு கடுமையான வேலையை கொடுத்து செய்ய சொன்னால் அவர் சீக்கிரம் செத்து போயிட மாட்டாரா? அதிகாரிக்கு மேலும் மேலும் குழப்பம் அதிகரித்தது. பதட்டமாக பேசினார். நாங்கள் எங்கம்மா உன் வீட்டுக்காரனுக்கு வேலை கொடுத்தோம்? வேலை வேலைக்கு நல்லா மூக்கு முட்டை தின்னுட்டு செல்லில் படுத்து தூங்கிக்கிட்டு தானே இருக்கிறான். அதிகாரியின் பதில் அவளை காண்டாக்கியது. பற்களை நர நர என கடித்து கொண்டு சொன்னாள். மனுஷத்தன்மையே இல்லாமல் பேசுறதுல போலீஸ்காரங்களை மிஞ்ச ஆளே கிடையாதுன்னு என் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவார். அது சரியாகத்தான் இருக்குது. வெறும் ஒரு அடி இரும்பு கம்பியை மட்டும் கையில் கொடுத்து ஜெயிலுக்கு அடியிலிருந்து ஜெயிலுக்கு வெளியே இருக்கிற ரோடு வரைக்கும் இம்மி கூட சத்தம் வராமல் சுரங்கப்பாதை தோண்ட சொல்லி இருக்கிறீங்க. மூணு மாசமாக மனுஷன் படாத பாடுபட்டு தோண்டினதில் அவர் கையெல்லாம் செவந்து புண்ணாகி போயிருக்கு. பாதி தூரம் தான் தோண்டி இருக்காராம். இன்னும் மீதி தூரம் தோண்ட வேண்டி இருக்குன்னு ரொம்ப சலிப்பாக சொன்னார். தோன்றதுக்கு அவருக்கு துணையாக கூட ரெண்டு பேரை அனுப்பினா நீங்கள் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? கோபமாக சத்தமாக சொல்ல சிறை அதிகாரிக்கு புரிந்துவிட்டது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. மெல்ல சிரித்தபடி அருகிலிருந்த லத்தியை எடுத்துக்கொண்டு நகர ஆரம்பித்தார். இத்தனையையுமே கேட்டுக்கொண்டிருந்து சிறைக்குள் இருந்த கணவனுக்கு மயக்கமே வந்துவிட்டது. என்ன உங்களுக்கு இந்த கதை புரிஞ்சுதா? என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா? எனக்கு இந்த கதையை படித்து முடிக்கும்போது சிரிப்பு அடக்கவே முடியல. அதனால தான் உங்ககிட்ட வேகமாக இந்த கதையை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போல் கதைகளை கேட்க தொடர்ந்து நம்ம சேனலை கேட்டுக்கிட்டே இருங்க. நன்றி.